வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய யோசனையை மாற்றுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் தாட்டை நீங்கள் மாற்றுறதுக்கான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு பயிற்சி முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட் எப்படியெல்லாம் மாற்றலாம் அப்படின்றதுக்கு பலவிதமான வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சைக்காலஜிக்கல் techniques இல் psy tech tamil மூலமாக நம்ம விளக்கியிருக்கோம். அவற்றை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவும் அதை மாதிரி முக்கியமான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு டெக்னிக் தான். இதோடைய பேர் காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psy tech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதோடைய விளக்கம் என்ன அப்படின்றத பற்றி பார்த்துருவோம். நமக்கு வரக்கூடிய உணர்வுகள், அது பயமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம், அல்லது எந்த விதமான ஒரு நெகட்டிவான ஒரு உணர்வாகவும் இருக்கலாம். அது நம்முடைய யோசனையிலேருந்து தான் வரும், நம்முடைய திங்கிங்லேருந்து தான் வரும். இந்த யோசனையை வந்து ஒரு சரியான ஒரு யோசனையாக நம்ம மாற்றுறதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங். இதில் இருக்கக்கூடிய லாஜிக் என்ன, இதில் இருக்கக்கூடிய எவிடன்ஸ் என்ன அப்படின்னு கண்டறிஞ்சு மாற்றக்கூடிய ஒரு முறை தான் இந்த காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங். இதை நான் ரொம்ப ஸ்டெப்ஸ் மூலமாக உங்களுக்கு விளக்க முயற்சி பண்ணுறேன். ஒரு அஞ்சு விதமான steps இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட் வருது, ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு பயம் வருது, அதனால் உங்களுக்கு ஒரு கவலை வருது, அதனால் ஒரு கோபம் வருது. அந்த நெகட்டிவ் தாட்டை நினைக்கவே கூடாது. அந்த நெகட்டிவ் தாட் எனக்கு வரவே கூடாது. அந்த நெகட்டிவ் தாட் எனக்கு ஒரு தடவை கூட தோணக்கூடாது. நான் அதை அப்படியே மாற்றிடணும், அப்படியே சேஞ்ச் பண்ணிடணும். அப்படி திங்க் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங்கில் சொல்லக்கூடிய படிகளை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். சரி, ஓகே, உங்களுக்கு இப்போ நெகட்டிவ் தாட் ஒன்று வருது, ஓகேவா? இது என்ன நெகட்டிவ் தாட்? இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். என்ன தாட் வருது அப்படின்றத முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ஒரு நோட்டில் எழுதிக்கணும். ஸ்டெப் ஒன்று, என்னுடைய எதிர்மறை எண்ணம் என்ன அப்படின்றத எழுதிக்கணும். அது என்னுடைய ஃபெயிலியர் நினச்சிருக்கலாம், தோற்றுருவேன், நான் தோற்றுருவேன் அப்படி இருக்கலாம். அவங்க எனக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்காது பிடிக்காது, என்னால் செய்ய முடியாது செய்ய முடியாது, என் லைஃப் ஃபுல்லாக பிரச்சனையாக தான் இருக்கும் பிரச்சனையாக தான் இருக்கும், என் வாழ்க்கை முன்னேறவே முன்னேறாது, எனக்கு எதுவுமே நல்லது நடக்காது, இப்படி எப்படிப்பட்ட அது ஒரு நெகட்டிவ் தாட்டாகவும் இருக்கலாம். அந்த நெகட்டிவ் தாட்டு என்ன அப்படின்னு நீங்கள் வந்து கண்டறியணும், கண்டறிஞ்சு எழுதிக்கணும் ஃபஸ்ட்டு. இதுதான் ஸ்டெப் ஒன்று. உங்களுக்கு புரியும்படியாக நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ஸ்டெப்பு, அதற்கான ஆதாரம் என்ன, எவிடன்ஸ் என்னன்னு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் அந்த ரெண்டாவது ஸ்டெப்பில் ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ எனக்கு ஒரு நெகட்டிவ் தாட்டு தோணுச்சுல்ல, இதுக்கு இந்த ஒரு திங்கிங் வந்துச்சுல்ல எனக்கு, நான் தோற்றுருவேன், நான் ஃபெயிலியர் ஆகிடுவேன், எனக்கு கெட்டது தான் நடக்கும், எனக்கு நல்லது நடக்காது, என்னை யாரும் விரும்ப மாட்டாங்க, என் வாழ்க்கையில் நல்லது நடக்காது, நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன், இப்படி ஒரு நெகட்டிவ் தாட் தோணுது. அது என்ன நெகட்டிவ் தாட் வேணால் தோணலாம். நான் சில உதாரணங்கள் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் எழுதிக்கிறீங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னாக்கா, இதற்கு ஆதாரம் உள்ளதா? அதாவது எப்படி கேட்கணுன்னாக்கா, இது உண்மையா இல்லையா, இது உண்மையா அல்லது என்னுடைய கற்பனையா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அதை நீங்கள் எழுதிக்கணும். எப்படி எழுதணும்? என்னுடைய நெகட்டிவ் தாட் என்ன? ரெண்டாவது என்ன பண்ணணும்? இந்த யோசனைக்கு ஏதாவது, இந்த தாட்டுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, ஆதாரம் இருக்கா, இது உண்மையா இல்லை என்னுடைய கற்பனையா, இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா, இல்லை ப்ரூஃப் இல்லாமல் எனக்கு வரக்கூடிய கற்பனையை நான் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன்னா, இதெல்லாம் தான் இந்த ரெண்டாவது ஸ்டெப். இந்த கேள்விகளை நீங்கள் வந்து ரெண்டாவது ஸ்டெப்பில் கேட்கணும். எவிடன்ஸ் இருக்கா? இப்போ நான் கேட்ட கேள்விகள் எல்லாமே அது ஒரே அர்த்தம் தான். ஆதாரம் இருக்கா, இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கணும். எவிடன்ஸ் இருக்கா இல்லையா? ஒன்று எஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை நோன்னு சொல்லுவோம் உங்கள் மனசு. ஓகேவா? ஸோ எஸ்ன்னு சொல்லலாம், நோ சொல்லலாம், ஆதாரம் இருக்கே அப்படி கூட சொல்லுவாங்க மனசு. ஓகே, இப்போ நம்ம மூணாவது ஸ்டெப்புக்கு போவோம். இப்போ ஆதாரம் இருக்குன்னு உங்கள் மனசு சொல்லுதுன்னா, அதெல்லாம் இருக்குதான், அப்படி தான் இவ்வளோ நாள் அப்படி தான் நடந்துச்சு, இனிமேல் அப்படி தான் நடக்கும், இதுக்கு முன்னாடி இப்படி தான் நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணல அப்படி தான் நடந்துச்சு, அதே மாதிரி தான் இப்போவும் நடக்கும் அப்படின்னு உங்கள் மனசு சும்மா சொல்லுதுன்னு வச்சுங்க. இப்போ நம்ம தேர்ட் ஸ்டெப்புக்கு போகிறோம். மூணாவது ஸ்டெப் என்னன்னாக்கா ஆல்டர்னேட்டிவ் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ். இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் உறுதியாக கேட்குறீங்க. இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க ரெண்டாவது ஸ்டெப்பில், இதுக்கு ஆதாரம் இருக்கா, எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்க. ஆமாம் இருக்குன்னு அது சொல்லுதுன்னு வச்சுங்களேன். இப்போ மூணாவது ஸ்டெப் என்ன கேட்கணும்? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உண்மையா, நூறு சதவீதம் ஒன்னால் இது இப் இப்படி தான் நடக்குன்னு உன்னால் சொல்ல முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுக்கு எவிடன்ஸ் இருக்கா, நூறு சதவீதம் உன் லைஃப்பில் இப்படி தான் நடக்கணும்னு உறுதியால் சொல்ல முடியுமா அப்படின்னு அந்த உறுதித்தன்மையை அதிகமாக கேட்கணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேட்கணும். நிச்சயமாக நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் தானா, நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தில் இப்படி தான் நடக்கும்னு சொல்ல முடியுமா, நிச்சயமாக நீ நினைக்கிற மாதிரி கெட்டது தான் நடக்கும்னு உன்னால் சொல்ல முடியுமா, நிச்சயமாக உனக்கு பாதிப்பு தான் வரும்னு, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உனக்கு இப்படி தான் நடக்கும்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்கள் கேள்வியாக கேட்கணும். இது ஸ்டெப்பு த்ரீ. அதுக்கும் மனசு உங்களுக்கு பதில் சொல்லுவான், ஆமாங்க இருக்கலாம், நூறு சதவீதம்னு சொல்ல முடியாது, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நடக்கலாம், நடக்கலாம், நடக்காமல் போகலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் அது கொடுக்கும் மனசு. இப்போ நீங்கள் நாலாவது ஸ்டெப்புக்கு வரீங்க. இதோடைய பேர் என்னன்னாக்கா பேலன்ஸ்டு தாட் அப்படின்னு பேர். அதாவது என்ன அப்படின்னாக்கா பேலன்ஸ் தாட்டை உருவாக்குறது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னால் முடியாது அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு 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 தாட் வருதுன்னு வச்சுங்களேன். உடனே என்ன பண்ணிட்டாக்கா, இது சிரமந்தான், ஆனால் முயற்சி பண்ணால் முடியும், தாட்டை மாத்திரம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மனசில் இன்னொரு எண்ணம் தோணுது, எல்லாம் யாருமே என்னை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து மைண்டில் வருதுன்னு வச்சுங்களேன். அதை நீங்கள் மாற்றணும், பேலன்ஸ்டாக மாற்றணும். யாருமே எப்படி சொல்ல முடியும்? சில பேர் விரும்பியிருக்காங்களே, சில பேருக்கு பிடிச்சிருக்கு. எஸ், நான் விரும்புகிற சில பேர் என்னை விரும்பலை, அவ்வளோதானே. பட் நான் விரும்பாத சில பேர் என்னை விரும்பியிருக்காங்க.
எனக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னை விரும்பியிருக்காங்க, என்னோடய சின்ன வயசில் நிறைய பேர் விரும்பியிருக்காங்க, இப்போ கூட என்ன என்ன என்கிட்ட நிறைய பேர் விரும்பி பேசுகிறாங்க. எஸ். ஸோ இப்போ நாலாவது ஸ்டெப் என்னன்னாக்கா, ஒரு பேலன்ஸ்டு தாட்டை உருவாக்கணும். அதாவது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வந்துச்சு இல்லையா, அது உண்மையானு கேட்டோம், நூறு சதவீதம் உண்மையானு கேட்டோம். ஸோ அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த பேலன்ஸ் தாட் மூலமாக அவங்களுக்கு நீங்கள் இந்த இது அதுக்கான ஆல்டர்னேட்டிவை நீங்கள் உருவாக்கணும். இப்போது அஞ்சாவது ஸ்டெப் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அஞ்சாவது ஸ்டெப் அப்படி என்ன அப்படின்னாக்கா, இமோஷ்னல் சேஞ்ச் அப்படின்னு பேர். இமோஷ்னல் சேஞ்ச் அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, உணர்வையே மாற்றுறது. இதுக்கு நம்ம என்ன பண்ணோம், சில பயிற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம என்ன பண்ணோம், தாட்டை கண்டுபிடிச்சோம், தாட்டு உண்மையாக எவிடன்ஸ் கேட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா அப்படின்னு அது உறுதித்தன்மையை என்ன அதிகப்படுத்தி கேட்டோம். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணோம், அதுக்கான அந்த தாட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான மாற்று வேறு தாட்ஸை நம்ம உருவாக்கணும். ஸோ அடுத்து என்ன பண்ணோம், நம்ம மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கான சில பயிற்சிகளையும் நம்ம மேற்கொள்ளணும். மன உணர்வுகளை சீர்படுத்தக்கூடிய மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சி, சில தியான பயிற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். இமோஷன்ஸை காம் டவுன் பண்ணுறதுக்கான சில பயிற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி பயிற்சிகளையும் நம்ம மேற்கொள்ளும் போது இந்த உணர்வுகள் நம்ம கட்டுக்குள்ளே இருக்கும். இதுதான் அஞ்சாவது ஸ்டெப்பு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் நடக்கும், இதோடைய பலன்கள்லாம் என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய பதட்டமானது குறையும், நம்முடைய டிப்ரெஷன் லெவல் குறையும். அதாவது மன அழுத்தம், மன சோர்வு, மனப்பதட்டம் இவைகளை மட்டும் நம்ம குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய உறவுகளையும் நம்ம மேம்படுத்திக்க முடியும். ஏன்னா நீங்கள் விரும்புகிற நபர் உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப பிடிச்சவங்க, அவங்கள பற்றிய சில தவறான எண்ணங்கள் உங்கள் மனசில் இருக்கும். அவைகளையும் நீங்கள் கொஷின் பண்ணணும். அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் வருது, இது உண்மையா, இது நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்ல முடியுமா, நிச்சயமாக இதுக்கான எவிடன்சஸ் இருக்கா, இல்லை அப்படி நம்ம உறுதியாக எடுத்துக்க முடியாதுன்னு நீங்கள் இந்த மாதிரியான ஸ்டெப்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்கள் மனசை நீங்கள் இன்னும் மேம்படுத்தி உங்கள் மனநலத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்ற இந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய அல்லது இந்த வீடியோ தேவைப்படுற ஒரு நபருக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.